Friends, welcome to my channel. இன்றைக்கி எவ்வளோ ப்ளவுஸ் தச்சிருக்கோன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸும் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த நெட் கிளாத்லாம் கட் பண்ணி கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணாமல் இருந்துச்சு, அது இன்றைக்கி தான் ஃபினிஷ் பண்ணேன். ஓகே, இந்த ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி நான் காமிச்சிட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது போல் உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கணுன்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஒரு காட்டன் சாரீக்குள்ள ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து பேக் ஒர்க் வச்சு கேட்டாங்க, ஒரு பாப்பா கேட்டுச்சு, அந்த பாப்பாவுக்கு தான் தைச்சிருக்கேன். இதோட பாடி சைஸ் வந்து தேர்ட்டி டூ தாங்க. அது ஷோல்ட்ரு வந்து ரெண்டரை மூணு, அதாவது ஷோல்ட்ரு மூணு, முன்கழுத்து ரெண்டரை, ஆம்கோல் அஞ்சரை. ஓகே, இதுவும் அந்த பாப்பாவுக்கு தான். லைட்டாக வந்து பஃப் வச்சு கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கும் பேக் ஒர்க்கு தான் அந்த ப்ளவுஸ்லேயும். இது சாரீ வந்து வயலட் கலரு, ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலர். ஓகே, இது வந்து வேறு ஒரு பாப்பாவுக்கு. இந்த இவங்க வந்து அஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சில ப்ளவுஸில் வந்து லேஸ் வச்சு கொடுங்க, சில ப்ளவுஸ் வந்து சும்மா எம்டியாகவே நெக்கு கை ஸ்லீவ்க்கெலாம் எதுவும் வைக்க வேணாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ப்ளவுஸுக்கு வந்து ஒயிட் கலரில் இந்த சில்வர் கலரில் லேஸ் இருக்கும் பாருங்கள், அந்த லேஸ் வச்சு தான் நெக்குக்கும் கைக்கும் வச்சு தைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் வந்து காட்டன் சாரீக்குள்ள ப்ளவுஸு. இதுக்கு எதுவும் வேணாம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த ப்ளவுஸுக்கு நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் எதுவும் வைக்கல. உள் சைடு, அதாவது நம்ம தச்ச சைடு ஃபுல்லாகவே அழகாக ஓவர்லாக் போட்டிருக்கோம். அதை செக் பண்ணிக்கிட்டு தான் நாங்கள் எப்போதுமே கொக்கி கட்டி இருக்குது, ஹெம்மிங் பண்ணியிருக்குது, கரெக்டாக அந்த ஐ கட்டியிருக்கோமா எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு தான் நாங்கள் ப்ளவுஸ் ஒருத்தவங்களுக்கு கொடுப்போம், டெலிவரி பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸு. இந்த சாரீக்கு காப்பர் கலரில் ஸ்லீவுக்கும் நெக்குக்கும் லேஸ் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் வந்து ஸ்டோன் இருக்கிறதுனால கைக்கிட்ட நெக்குக்கிட்ட மட்டும் சில்வர் கலரில் ஸ்டோன் வச்சுருக்கோம். ஆல்ரெடி இந்த ப்ளவுஸு எப்படி ஸ்டிச் பண்ண, அதாவது கை ஸ்டிச் பண்ணதை உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு இது ஒரு காட்டன் சாரீக்குள்ள ப்ளவுஸ் தான். இந்த காட்டன் சாரீக்கெலாம் லேஸ் வச்சா நல்லா இருக்காதுன்ட்டு எதுவுமே வைக்க வேணான்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இந்த ஒரு பட்டு சாரீக்குள்ள ப்ளவுஸு. இவங்க கொஞ்சம் யூனிக்காக, அதாவது எனக்கு லேஸ்லாம் எதுவும் வேணாம், ஸ்டோன் எதுவும் வேணாம், கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்கு கொடுக்குற அளவுக்கு எனக்கு அந்த பார்டரை வச்சு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ப்ளவுஸ் பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் நீட்டாக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் யூனிக்கான டிசைன் பண்ணியிருந்தான். இந்த ப்ளவுஸில் வந்து ஒரு டீச்சரோடது, அவங்க எனக்கு லைட்டாக பைப்பிங் மட்டும் சாரீ கலருக்கு வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு பைப்பிங் பிங்க் கலரில் நாங்கள் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸை பாருங்கள். இவங்களுக்கும் வந்து ஸ்லீவில் ஸ்டோன் இருக்கிறதுனால நெக்கில் சில்வர் கலரில் ஸ்டோன் வச்சுருக்கோம்.
என்னுடைய வீடியோ எப்போதுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவும் இந்த ப்ளவுஸையும் ஆல்ரெடி நான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்து அரைக்குறையாக ஸ்டிச் பண்ணி தான் உங்களுக்கு போட்டிருப்பேன். இன்றைக்கி தான் இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணணும். ஸோ இந்த ப்ளவுஸோட டிசைன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸை பாருங்கள், இது ஒரு யூனிக்கான டிசைன் தான். அதாவது ஸ்கேலப் டிசைன். இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் யூனிக்காக பண்ணி கொடுங்க, லேஸ்லாம் எதுவும் வைக்க வேணாம் அப்படி கேட்டிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு லேஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் அந்த சாரீ கிளாத்தில் கொஞ்சம் கட் பண்ணி ஸ்கேலப் வச்சுருந்தோம். இந்த ப்ளவுஸை பாருங்கள், ஒரு லீஃப் டிசைன் போட்டிருந்துச்சு அந்த சேரீயில். அதை லைட்டாக கட் பண்ணி ரெண்டு ஸ்லீவுக்கும் கொஞ்சம் டிசைன் மாதிரி அந்த லீஃப் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸ், இதாவது இதெல்லாம் நார்மல் ப்ளவுஸ். இது வரையும் லைனிங் ப்ளவுஸ் முடிஞ்சிச்சு. அவங்க வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் ஒரு மூணு கொடுத்துருந்தாங்க. இவங்க பாடி சைஸ் வந்து தேர்ட்டி டூ தாங்க. தேர்ட்டி டூவோட கம்மியாக தான் இருக்கும். மூணு நார்மல் ப்ளவுஸு, அந்த மூணு நார்மல் ப்ளவுஸுமே நாங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்துக்க ரொம்ப நன்றி. Thank you.